Hello எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Be Unique with Priya. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னடா இவங்க எல்லா வீடியோலையும் இந்த செடியே காமிக்கிறாங்க அப்படின்னு நினச்சிக்காதீங்க. ஏன்னா எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. டெய்லியும் எப்படி ஒரு அஞ்சு பூ பூத்துருங்க. காலையில் தூங்கி எழுந்திரிச்சோடனே நேராக இந்த செடியை பார்க்குறது தான் என்னோடய வேலையே. அதனால உங்களுக்கும் எப்படியும் காமிச்சிடுறது. இந்த செடி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு ஏசி அந்த ஃபேன் இருக்குல்ல, அது மேலே ஏறி போயிட்டுருக்கு. சரசர சரன்னு வளருதுங்க. இப்போ பங்குனி உத்திரம் வந்துச்சுல்ல, அப்போதான் இந்த வீடியோலாம் எடுத்திருந்தேன். ரொம்ப ஆசையாக பங்குனி உத்திரம் படைக்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் நான் ஒரு சூப்பராக சொதப்பிட்டேங்க. அது என்னன்றதை இந்த நடுவில் சொல்கிறேன் கேளுங்க. காலையிலே சூப்பராக எழுந்திருச்சு வீடெல்லாம் க்ளீன் பண்ணி தொடச்சிட்டு ஃப்ரூட்ஸு சாமிக்கு வைக்கிறது எல்லாத்தையும் வாஷ் பண்ணி வச்சுட்டு சாமி ரூமில் பூலாம் வச்சுட்டு படைக்கிறதுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு குக் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சு படைக்கலாம் அப்படின்னு தாங்க பிளான் பண்ணியிருந்தேன். வடை பாயசத்தோட செய்யலான்ட்டு. நான் பாருங்கள் சாம்பார் செஞ்சிட்டு இருந்தேன்னா திடீர்னு அதை டேஸ்ட் பண்ணிட்டேன். அதோட எனக்கு இந்த வடை பாயசம் செய்கிற மூடே போயிடுச்சு. மாவும் அரைக்கல, வடைக்கு மாவுலாம் போட்டு வச்சுருந்தேன், அதெல்லாம் அரைக்கல. சரி அதோட வீட்டில் இருந்த மிச்சரு சிப்ஸு சாக்லேட்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் வச்சு பங்குனி உத்திரத்துக்கு சாமி படைச்சாச்சு. பழங்கள்லாம் வச்சு சாமி படைச்சாச்சு. முருகா என்னைய மன்னிச்சிருப்பா அப்படின்ட்டு அவருக்கு ஒரு சாரியை போட்டாச்சு. அழகாக ஒரு அடுப்பில் சாம்பார், ஒரு அடுப்பில் சோறு, ஒரு அடுப்பில் வாழைக்காய் எல்லாம் வச்சுருந்தேன். ஒரு அடுப்பில் பாயாசம் பண்ணலான்ட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த குக்கர் விசில் அடிச்சுது. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா எப்படி இது வந்திருக்குன்னு தெரியலையான்ட்டு லைட்டாக எடுத்து டேஸ்ட் பண்ணிட்டேன். அதோட அப்படியே ஃபுல்லாக அப்செட் ஆகிடுச்சு. போன வாட்டி ஷாப்பிங் போயிருந்தப்போ இந்த செடிக்கு தண்ணி ஊற்றுற கேன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. மோஸ்ட்லி இது எதுக்காக நான் வாங்கிட்டு வந்தேன்னா, இந்த அரிசிலாம் கிளையிறோம்ல அது, அப்புறம் ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் வாஷ் பண்ணுற தண்ணி எல்லாமே வேஸ்ட்டாக சிங்கில் தான் ஊற்றுறோம். செடிக்கு பார்த்திங்கன்னா புதுசாக தண்ணி பிடிச்சிட்டு போய் ஊற்றுற மாதிரி இருக்குது. அதுவும் இல்லாமல் தண்ணி பில் வேறு நிறைய வருதுங்க இங்கே நம்ம ஷார்ஜாவில். பாப்பாவும் பார்த்திங்கன்னா தண்ணியை நல்லா வேஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் தண்ணி பில்லை சேவ் பண்ணுமேன்ட்டு இந்த வேஸ்ட் ஆகிற தண்ணி எல்லாத்தையும் இதில் சேவ் பண்ணி எடுத்துகிட்டு போய் செடிக்கு ஊற்றுறது. நம்ம விலாகில் நீங்கள் அடிக்கடி பார்ப்பீங்க, நான் ஒரு பெரிய நான்ஸ்டிக் தவா சாரி பேன் வச்சுருப்பேன். அதில் தான் எல்லாமே மோஸ்ட்லி குக் பண்ணிகிட்டே இருப்பேன். எனக்கு என்னமோ அது யூஸ் பண்ணதுலேருந்து எனக்கு ஹேர் ஃபால் இருக்க மாதிரி ஒரு ஃபீல். ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன், சேஞ்ச் பண்ணிட்டேன். ஃபுல்லாக வீட்டில் வந்து ஸ்டீல் பாத்திரம் மட்டும் வச்சுக்குவோம். இந்த மாதிரி நான்ஸ்டிக் குக்கரு, நான்ஸ்டிக் தவா எல்லாத்தையும் தூக்கி போட்டுருவோம். ஏன்னா எடுத்து வச்சேன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு டிஷ் பண்ணுறதுக்கு அங்கே தான் கை போகுது. அதனால் என்ன பண்ணேன், நல்லா இருந்துச்சு அந்த தவா, இருந்தாலும் எடுத்துகிட்டு போய் குப்பை தொட்டியில் போட்டுட்டேங்க. ஊருக்கு இதை மெனக்கிட்டு தூக்கிட்டு போக முடியாதுல்ல, ஸோ அதனால் போட்டாச்சு. இப்போ ஃபுல்லாக ஸ்டீல் குக்வேர்ஸ் தான் நம்ம இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். எனக்கு அந்த ஃபீல் இருந்துச்சு. அதில் குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து தான் எனக்கு ஹேர் ஃபால் ஆகுற மாதிரி ஒரு ஃபீல். ஸோ அதனால் நான் மாற்றிட்டேன். அதுவும் இல்லாமல் ஸ்டீல் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க நிறைய விலாக்ஸ் அண்ட் வீடியோஸில் பார்த்தேன். ஸோ அதனால் இப்போ நம்ம ஸ்டீல் ஃபேமிலி ஆகிட்டோம்ப்பா.
இந்த சாம்பாரை டேஸ்ட் பண்ண ஆத்திரத்தில் பார்த்திங்கன்னா அதை தாளித்து கொட்ட கூட எனக்கு மனசு வராமல் ஓரமாக எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சாமிலாம் கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் வந்து தாளிச்சிட்டு மாங்காய்லாம் போட்டு சாம்பார் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நானும் பாப்பாவும் சாப்பிட்ருந்தோம். மணி நாலு மணி ஆயிடுச்சு. அப்படியே ஒரு கொரியன் சீரீஸ் பார்த்துக்கிட்டே இப்போ என்ன கரண்ட்டு கொரியன் சீரீஸ் பார்த்துட்ருக்கேன்னா அவர் ப்ளூ அப்படின்னு ஒரு சூப்பரான சீரீஸுங்க, சூப்பராக இருக்குது. அதான் இப்போ பார்த்துட்ருக்கேன். ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டேன். அப்புறமா ஈவினிங் போல் பாப்பாவை கூப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சம் பார்க்குக்கு போயிட்டு அப்படியே கொஞ்சம் லூலுவில் ஷாப்பிங் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இது அடுத்த நாளே விலாக். ஏன்டா அழுவுறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஒரு அஞ்சு வெங்காயம் வெட்டினங்க, இந்தியன் வெங்காயம். கண்ணுலேருந்து பொல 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 பொலன்னு தண்ணி. என்ற வீட்டுக்காரன் தான் வெங்காயம் வெட்டுற வேலையை அவர்கிட்ட தள்ளி விட்டுருவேன். பட் our night டியூட்டின்றதுனால நைட்டு தான் சமைச்சிட்ருக்கேன். ரைஸ் வச்சாச்சு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இறால் தொக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மதியானமே இறால்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போ ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி எடுத்து வெளியில் வச்சுருந்தேன். ஐஸ் எல்லாம் கரைஞ்சி தண்ணியாக ஆயிட்டுருக்கு. இப்போ தான் குக் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணேன் சரிங்களா. இப்போ தான் இறால்லாம் வெந்துக்கிட்டு இருக்கு. என் பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா அதோட ஸ்மெல்லு அப்படியே ஹாலுக்கு போயிடுச்சு போல். அம்மா பசிக்குது அப்படின்ட்டாங்க. அப்புறம் கொஞ்சம் வேகமாக வச்சு கட கட கடன்னு சமையல் பண்ணிவிட்டு அப்பா வந்தோடனே சாப்பிட்லாமே வெயிட் பண்ணுமான்னு, இல்லை இல்லை நான் இப்பயே சாப்பிட போகிறேன் அப்படின்னோடனே அதோட அவங்களுக்கும் போட்டு கொடுத்துட்டு நானும் சேர்ந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. இந்த விலாக் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே விலாக். இன்றைக்கி என்ன நாள், அதாவது நாளைக்கு என்ன நாள்னு பார்த்தீங்கன்னா சித்திரை ஒன்று. ஸோ அதனால் நைட்டே நாங்கள் கோலம் விட்டுட்டு கனி காணுறதுக்காக கண்ணாடிக்கு பட்டை பூசையெல்லாம் போட்டு பழம், நகை, காசு எல்லாத்தையுமே வச்சாச்சு. இது வந்து எங்கள் சைடு பண்ண மாட்டாங்க. நான் சும்மா இந்த யூடியூப் இன்ஸ்டாகிராம்லாம் பார்க்குறேன்ல, ஸோ அதில் பார்ப்பேன், நிறைய பேர் இதை மாதிரி வச்சுருப்பாங்க. அதனால் நானும் வச்சுக்கிறது. எங்கள் சைடு ஆனால் இதை செய்ய மாட்டாங்க. ஸோ அடுத்த நாள் பார்த்திங்கன்னா கிச்சன்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு பொங்கல், அதுக்கப்புறம் கடலை இதெல்லாம் வச்சு சாமிக்கு படையல் போட்டாச்சு.
நாங்கள் காலையிலே படைச்சி முடிச்சிட்டோம். இன்றைக்கி நம்ம ஊரில் இருந்தால் செம்ம ஜாலியாக இருக்கும். நியூ இயரு கோவிலுக்கெலாம் போவோம், வெளியிலலாம் போவோம். பட் இங்கே ஒன்றும் அதை மாதிரிலாம் செலிப்ரேட் பண்ண மாட்டாங்களா. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டேன்ற வீட்டுக்கார் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்லேருந்து வரும்போதே வாங்க வெளியில் கொஞ்ச நேரம் போயிட்டு வருவோன்னு அப்படியே எங்களை கூப்பிட்டுட்டு சும்மா சிட்டி சென்டர் தான் போயிருந்தோம். அங்கே போய் ஒரு குட்டி ஷாப்பிங் பண்ணிவிட்டு இன்றைக்கி கவுச்சி சாப்பிட வேணாம்னு நினச்சோம். ஆனால் எங்களால் சாப்பிடாம இருக்க முடியாதுங்க. எனக்காவது ஒரு நாளாவது இருக்கணும்னு ரொம்ப இருப்போம். ஆனால் கவுச்சி சாப்பிட முடியாமல் இருக்கவே முடியாது. ஸோ இன்றைக்கி சாப்பிட்டுட்டு தான் வந்துருந்தோம். காலையில் சாமிக்கு படைச்சிட்டு நைட்டு பார்த்திங்கன்னா கவுச்சி சாப்பிட்டுட்டோம். கொஞ்சம் ட்ரெஸ்ஸு ஷாப்பிங்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் க்ரோசரி கொஞ்சம் ஷாப்பிங் முடிச்சுட்டு அல்பைக்கில் போய் பர்கர், சிக்கன் நக்கட்ஸ் எல்லாமே வாங்கிட்டு அப்புறம் மெக்டொனால்ட்ஸோட ஐஸ்கிரீம் எப்பயுமே நாங்கள் மிஸ் பண்ண மாட்டோம், அதுவும் வாங்கிக்கிட்டு அப்புறம் வாவ் ஷாப் போயிருந்தேன். அங்கே கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு. என்னென்ன வாங்கியிருந்தேன்ட்டு பின்னாடி சொல்கிறேன். ஆ ஒன் செகண்ட், ஆராத்யாவோட காஸ்டியூம் எப்படி இருந்துச்சுன்ட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுறீங்க. பட்டுப்பாவாடை வித் பனியன். வாவ் ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு பில்லோ கவர் வந்து டூ திராம்ஸ்ன்னு போட்டிருந்தாங்க. இந்தியாவிலேருந்து வாங்கிட்டு வரலாம்னு நினச்சேன், எல்லாமே ஒரே காஸ்ட்டு தாங்க அப்படின்ட்டு இங்கேயே வாங்கிட்டேன். ஒரு மூணு பில்லோ கவர் வாங்கியிருந்தேன். அப்புறம் பாப்பாவுக்கு இந்த டேபிள் லேம்ப் வாங்கி கொடுத்துருந்தேன் வித் ஃபேனோட. இது ஒரு ஃபைவ் திராம்ஸு. அவங்களுக்கு ரொம்ப ஜாலியாகிடுச்சு. அப்புறம் கார்டன் டூல்ஸ் கொஞ்சம் வாங்கியிருந்தேன். இந்த வீட்டில் நம்மளால் பால்கனி அவ்வளோவா செட் பண்ண முடியல. நம்ம ஊருக்கெலாம் போயிட்டு வந்து வேறு வீட்டுக்கு மாறிடுவோம். அங்கே பார்த்திங்கன்னா நிறைய செடி வைக்கணும்னு ஆசை. நல்லா பெரிய பால்கனியாக உள்ள மாதிரி வீடாக தான் தேடணும். காலையிலே பாப்பாவை ஸ்கூலுக்கு கிளப்பிட்டுருக்க ரகு ஃபோன் அடித்தார். என்னன்னு கேட்டால் வெளியில் வந்து புழுதி காற்று மண் காற்று அடிச்சிட்ருக்கு, பார்த்து போங்க, ஷால்லாம் எடுத்து முகத்தை மூடிட்டு போங்க, செம்மையாக காற்று அடிக்குது அப்படின்னாங்க. மாஸ்க் இருந்தால் போட்டு போங்கன்னாங்க. மாஸ்க் வாங்கி வைக்கலை. நம்மளுக்கு என்ன தெரியும் திடீர்னு இப்படிலாம் வரும்ன்ட்டு. கொரோனா டைமில் தான் நிறைய மாஸ்க் வாங்கி வாங்கி வச்சுட்ருப்போம். இப்போ யார் மாஸ்க் வாங்குறது, ரேராக தான் வாங்குவாங்க. நான் வாங்கி வச்சில்லைங்க. அதோட ஷாலை வச்சு போத்திட்டு தான் போயிட்டு பாப்பாவை விட்டுட்டு வந்திருந்தேன். செம்ம காற்று, இந்த மண் காற்று வருதுனாலே வெயில் பிரித்து எடுக்க போகுதுன்னு அர்த்தம். எல்லாம் ரெடி ஆயிக்கோங்க. அப்புறம் பாப்பாவை ஏற்றி விடுற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கடை இருக்குங்க, இந்த செடி கடை. இந்த உரம் மண்ணுலாம் விற்பாங்க. அந்த இடத்துல பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், மிளகா, காலிஃப்ளவரு எல்லாம் போட்டிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. அதனால் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். அவ்வளோதாங்க, விலாக் முடிஞ்சுது. Thanks for வாட்சிங். ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் பிலேட்டட் தமிழ் நியூ இயர் நம்ம சொந்தங்கள் எல்லாருக்கும்.